வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். சென்னை பூந்தமல்லி டிரங்ரோட்டில் M.M தங்க மாளிகை கோலாகல திறப்பு விழா. சென்னை பூந்தமல்லி 165 டிரங்ரோடு என்ற முகவரியில் 30.04.2025 புதன்கிழமை அட்சய திருதியை நாளன்று M.M தங்க மாளிகையின் கோலாகல திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. 80 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க M.M தங்க மாளிகையினை ஸ்ரீமதி நீதா பிரவீன் கும்பத் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். திறப்பு விழா நிகழ்ச்சியில் பூவை எம்.ஜெயக்குமார், பூவை எம்.ரவிக்குமார், பூவை ரவிச்சந்திரன், AGR திருமலை, பான் புரோக்கர் அசோசியேஷன் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் M.M தங்க மாளிகையின் உரிமையாளர்கள் எம்.ராஜேந்திரகுமார், எம்.ஆர்.தர்சன் ஜெயின் ஆகியோர் வரவேற்று உபசரித்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.